அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில், அதாவது பொதுவாக புதன்கிழமை பற்றி கூறும் ஒரு விடயத்தை குறிப்பிடுவார்கள். அதாவது புண்ணி கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவார்கள். புதன்கிழமையிலும் பல சிறப்புகள் காணப்படுகின்றன. அதாவது புதன்கிழமையன்று தொடங்கப்படும் எந்த காரியமானாலும் அது நிச்சயமாக பரிபூரணத்தை எட்டி பிடிக்கும். தாலீமுல் முத்தஅல்லிம் போன்ற கிதாபுகளில் இது குறிப்பிடப்படுகின்றது. புதன்கிழமை என்பதும் ஒரு முக்கியமான நாளாகும். அந்நாளிலும் காணப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கின்றது. அது சிறப்பான நேரங்களில் ஒன்றாகும். அந்த சிறப்பான நேரம் எது, அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதனையே இந்த காணொலியினூடாக தெரிந்து கொள்வோம். எனவே பலனை பெற்றுக்கொள்ள இதனை முழுமையாக பார்வையிடுங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஹஸ்ரத் இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் எழுதிய நூல்களில் ஒன்றான அதபுல் முஃப்ராத் என்பதும் ஒன்றாகும். இந்த நூலில் இந்த செய்தி வந்துள்ளது. அஹமத் இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸ் தொகுப்பாக இருக்கக்கூடிய முஸ்னத் அஹமத் எனும் நூலிலும் இது இடம்பெற்றுள்ளது. ஜாபிர் ரலியல்லாஹு தாலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளிவாசலிலே தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் துஆ செய்தார்கள். திங்கள் துஆ செய்தார்கள், செவ்வாய் துஆ செய்தார்கள், புதன்கிழமை துஆ செய்தார்கள். அவர்கள் கேட்ட துஆ புதன்கிழமை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அதாவது புதன்கிழமை ஒரு குறிப்பிட்ட நேரம், அந்த நேரத்திலே அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை கூறியுள்ளார்கள். அந்த நேரம் எந்த நேரம் என்றால் லுஹர் தொழுகைக்கும் அசர் தொழுகைக்கும் இடைப்பட்ட நேரமாகும். அந்த நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவிலிருந்து எங்களால் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கையை அல்லாஹ்விடம் வைத்தார்கள். திங்களும் செவ்வாயும் வைத்தார்கள். புதன்கிழமை லுஹருக்கு பின்னர் ஏற்றுக்கொண்டுள்ளான். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு எந்த ஒரு முக்கியமான விடயம் தேவைப்பட்டாலும், எந்த ஒரு முக்கியமான காரியம் ஆக வேண்டும் என்றாலும் நான் என்ன செய்வேன் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ கபூலாக்கப்பட்ட அந்த நேரத்தை தேர்வு செய்வேன். அது மட்டுமன்றி என்னுடைய காரியங்களுக்கு நற்செய்தி கிடைத்ததை நான் அனுபவித்தேன் என்று கூறினார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை வருகின்றது. எனவே லுஹருக்கு பின்னர் அந்த சிறப்பான நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறப்பான நேரங்கள் இருக்கின்றது. அந்த நேரங்களில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றது. வெள்ளிக்கிழமையிலும் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றது. இந்த நேரம் குறிப்பிடப்பட்ட துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றது. இந்த நேரம் குறிப்பிடப்படவில்லை. சில நேரம் இருக்கின்றது. அதாவது சில சஹாபாக்கள் சொல்கின்றார்கள் அசருக்கு பின்னர் என்று. இன்னும் சில சஹாபாக்களின் கருத்து இரண்டு குத்பாவுக்கு இடையில் இமாம் அமரும் நேரம் என்று. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ்களில் ஒன்று, அதாவது பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய நேரம் என்று, அதுவும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்று கூறியுள்ளார்கள். இவ்வாறு பல்வேறு நேரங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்தாலும் இந்த ஹதீஸிலே எங்களுக்கான கூடுதலான பலம் என்ன, எமக்கான ஆறுதல் என்னவென்றால் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிய செய்தியே ஆகும். எங்களுடைய நேர காலங்களிலே நாட்களிலே புதன்கிழமை அந்த நேரத்திலே எங்களுடைய கோரிக்கைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ்விடம் கூறுவோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தினுடைய பரக்கத்தை கொண்டு நம் அனைவரினதும் தேவைகளையும் அங்கீகரித்து தருவானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.